விஜிக்கு சிறு வயதிலிருந்தே தனக்கென ஒரு உயிர் தோழி இல்லையென ஒரு ஏக்கம் இருந்தது. ஆனால் விஜிக்கு தெரியவில்லை அவளுக்கு ஒரு பிரியமான தோழி கிடைக்கப் போகிறாள் என்று. விஜி மிகவும் நல்ல குணம் கொண்டவள். அன்று 10ஆம் வகுப்பு விடுமுறை முடிந்து பள்ளி தொடங்கிய முதல் நாள். முதல் நாள் என்பதால் 11ஆம் வகுப்புக்கு அறை ஒதுக்கவில்லை என்று மாணவர்கள் அனைவரும் மரத்தடியில் அமர்ந்தார்கள். விஜி அவளுடன் 10ஆம் வகுப்பில் படித்த மாணவிகளுடன் அமர்ந்திருந்தாள். 11ஆம் வகுப்புக்கு புதிதாக நிறைய மாணவர்கள் சேர்ந்திருப்பதால் ஏற்கனவே பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்த விஜியை ஆசிரியை அழைத்து வகுப்பில் சேர்ந்திருக்கும் அனைத்து மாணவர்களின் பெயர்களை எழுதி வரச் சொன்னார். விஜியும் ஒரு வெள்ளைத்தாளில் பெயர்களை வரிசையாக எழுதினாள். முதலில் அவள் பெயர் எழுதி அடுத்து பெயர் வரிசையாக எழுத ஆரம்பித்தாள். எழுதி கொண்டிருக்கும் போது ஒரு பெயர் அவளுக்கு புரியவில்லை. நிமிர்ந்து யார் என்று பார்த்தாள். ஒரு அழகிய அமைதியான முகம் அவள் கண்களுக்கு புலப்பட்டது. மறுபடியும் ஒரு முறை பெயர் கேட்டாள். அப்போதும் அந்த பெயர் அவளுக்கு சரியாக புரியவில்லை. உடனே விஜி அந்த பெண்ணிடம் கொடுத்து உங்கள் பெயரை எழுதி கொடுங்கள் என்றாள். அந்த பெண்ணும் அவள் பெயரை எழுதி கொடுத்தாள். அதில் தஸ்னீம் நிலஃபர் என்று இருந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்தபடியே உங்களுக்கு எந்த ஊர் என்று கேட்டாள் விஜி. அதற்கு அந்த பெண் அந்த ஊர் பெயரை கூறினாள். அதன் பிறகு விஜி எல்லா பெயரையும் வரிசையாக எழுதி ஆசிரியையிடம் கொண்டு போய் கொடுத்தாள். இடைவேளை மணி ஒலித்தது. மற்ற வகுப்பில் சேர்ந்திருந்த அவளுடைய தோழிகள் நிலஃபரை பார்க்க வந்திருந்தனர். அதை பார்த்த விஜிக்கு மனதுக்குள் ஒரு ஏக்கம், நானும் அதில் இருக்கக்கூடாதா என்று. ஏனென்றால் விஜிக்கு அந்த பெண்ணை மிகவும் பிடித்துவிட்டது. அவள் பேச்சு, நடை, அழகு, அமைதியான குணம் அனைத்தும் விஜியை கவர்ந்தது. இடைவேளை முடிந்து அனைவரும் மீண்டும் வந்து மரத்தடியில் அமர்ந்தனர். அப்பொழுது விஜி அந்த மாணவியையே பார்த்து கொண்டிருந்தாள். விஜிக்கு ஒரு ஆசை இருந்தது, அவளிடம் எப்படியாவது பேசிவிட வேண்டும் என்று. ஒரு ஆசிரியர் வந்து அவரை அறிமுகப்படுத்தினார். நான் விலங்கியல் ஆசிரியர், உங்கள் வகுப்பு ஆசிரியர் நான் தான் என்று சொன்னார். அதன் பிறகு ஆசிரியர் மாணவர்களை ஒவ்வொருவராக வந்து பெயரை அறிமுகப்படுத்த சொன்னார். ஒவ்வொருவராக வந்து தங்களின் பெயர், ஊர் மற்றும் இதற்கு முன் படித்த பள்ளியின் பெயரை கூறினர். அவள் பெயர் வரும்போது விஜிக்கு முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அவளும் அவர் பெயர், ஊர் கூறினாள். அப்பொழுது ஆசிரியர் அவளிடம், நீ உங்கள் ஊர் பள்ளியில் 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் வாங்கிய மாணவிதானே என்று கேட்டார். அதற்கு அவள் ஆமாம் சார் என்று கூறினாள். அதன் பிறகு ஆசிரியர், உங்களுக்கு வகுப்பறை தயாராகிவிட்டது, நீங்கள் வகுப்பறைக்கு செல்லலாம் என்று கூறினார். அனைவரும் வகுப்பறைக்கு செல்ல தயாராக இருந்தார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வகுப்பறை கொஞ்சம் தூரமாக இருந்தது. எல்லோரும் வகுப்பறைக்கு சென்றனர். அனைவரும் அவர்களுக்கு பிடித்த இடத்தில் உட்கார்ந்தனர். விஜி உயரமாக இருப்பதால் கடைசி மேஜையில் போய் அமர்ந்தாள். அவளுக்கு முன் மேஜையில் உள்ள நண்பர்களிடம் பேசிக் கொண்டிருந்தாள்.
வகுப்பில் உள்ள அனைவரும் கத்திக் கொண்டிருந்தனர். அப்பொழுது உள்ளே வந்தாள் நிலப்பர். சற்று ஒரு நிமிடம் வகுப்பறை அமைதியானது. அனைவரும் அவளை பார்த்தனர், அவள் எங்கே சென்று அமர்வாள் என்று. ஆனால் அவள் கடைசி மேஜையில் விஜியின் பக்கத்தில் போய் அமர்ந்தாள். விஜிக்கு ஒரே புன்னகைதான். விஜி மெதுவாக அவளிடம் பேச்சு கொடுத்தாள். நீங்க ஏன் அமைதியாக இருக்கீங்க என்று, யாரிடமும் பேச மாட்டீங்களா என்று கேட்டாள். அதற்கு நிலஃபர், எனக்கு பயமாக இருக்கிறது என்றாள். அதற்கு விஜி, ஏன் பயமாக இருக்கிறது என்று கேட்டாள். அதற்கு அந்த பெண், புதிதாக சேர்ந்த பள்ளி அல்லவா, அதான் என்றாள். அதற்கு விஜி, பயப்படாதீங்க என்றாள். அதற்கு நிலஃபர், நீங்கன்னு கூப்பிடாதீங்க, நீ வா போ என்று சொல்லு என்றாள். விஜிக்கு மனதுக்குள் ஒரே ஆனந்தம். மகிழ்ச்சியில் மனம் துள்ளியது. மதிய உணவு இடைவேளை மணி ஒலித்தது. விஜிக்கு பக்கத்திலே வீடு இருப்பதால் விஜி சாப்பிட வீட்டிற்கு செல்வதாக அவளிடம் கூறினாள். அதற்கு நிலஃபர், சரி போய் வா என்றாள். விஜியும் வீட்டிற்கு சென்று சாப்பிட்டுவிட்டு பள்ளி திரும்பினாள். மதிய உணவு இடைவேளை முடிந்து வகுப்பு தொடங்கியது. முதல் நாள் என்பதால் ஆசிரியர்கள் வகுப்பிற்கு வரவில்லை. விஜி நிலப்பரிடம் பேச மிகவும் தயங்கினாள். நிலஃபரும் யாரிடமும் பேசவே இல்லை. காலையிலிருந்து அமைதியாக இருந்தாள். விஜியுடன் படித்த ஆண் நண்பர்கள் அவளை பட்டப்பெயர் சொல்லி கேலி செய்தனர். அதற்கு விஜி மிகவும் கோவப்பட்டாள். நிலஃபர் விஜியிடம், ஏன் அவர்கள் உன்னை கேலி செய்கிறார்கள் என்று கேட்டாள். அதற்கு விஜி, அவர்கள் என்னை எப்பவும் இப்படித்தான் பட்டப்பெயர் சொல்லி கேலி செய்வார்கள் என்றாள். அன்று பள்ளி இறுதி மணி ஒலித்தது. அனைவரும் வீட்டிற்கு சென்றனர். விஜியும் வீட்டிற்கு வந்து தனது அக்காவை தேடினாள். அவள் அக்கா மொட்டை மாடியில் இருந்தாள். அவளை கூப்பிட்டு கொண்டு மாடிக்கு சென்றாள். விஜிக்கு சிறு வயதிலிருந்தே ஒரு பழக்கம் இருந்தது. பள்ளியில் என்ன நடந்தாலும் வீட்டிற்கு வந்தவுடனே அவள் அக்காவிடம் சொல்லிவிடுவாள். அன்றைக்கும் அப்படித்தான் நடந்தது. பள்ளியில் நடந்ததை ஒன்று விடாமல் தனது அக்காவிடம் கூறினாள். அக்காவும் அந்த பெண் உன்னிடம் கண்டிப்பாக பேசுவாள் என்று கூறினாள். அன்று விஜி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தாள். அடுத்த நாள் காலை விஜி சீக்கிரமாக எழுந்து பள்ளிக்கு கிளம்ப ஆரம்பித்தாள். பள்ளிக்கு சென்று வகுப்பில் அமர்ந்தாள் விஜி. நிலஃபர் வெளியூர் என்பதால் அவள் வர தாமதமானது. பள்ளியில் உள்ள மாணவர்கள் கண்கள் எல்லாம் அவளை பார்த்த வண்ணமே இருந்தன. ஆனால் அவள் தலை குனிந்துதான் வந்தாள். வகுப்பறைக்கு வந்து விஜியின் பக்கத்தில் அமர்ந்தாள் நிலஃபர். விஜியின் முகத்தை பார்த்து சிரித்தாள். விஜிக்கு புன்னகைதான் மனதுக்குள். விஜி மேஜையின் ஒரு பக்க கடைசியில் அமர்ந்தாள். அவளின் பக்கத்தில் நிலஃபர், நிலஃபரின் பக்கத்தில் நிலா என்ற மாணவி இருந்தாள். நிலா பக்கத்தில் கலா என்ற மாணவி அமர்ந்திருந்தாள். இவர்கள் நால்வருமே கடைசி மேஜையில் இருந்தார்கள். கலா மற்றும் பிரியா இருவரும் விஜியுடன் படித்தவர்கள்தான். ஆனால் நண்பர்கள் இல்லை. எனவே விஜி அவர்களிடமும் பேசிக் கொண்டிருந்தாள்.
முதலில் தாவரவியல் ஆசிரியர் வந்து அவரை அறிமுகப்படுத்தி வகுப்பை ஆரம்பித்தார். விஜி நன்றாக படிக்கக்கூடியவள், ஆனால் வாயாடி பொண்ணு. ஆனால் நிலஃபர் நன்றாக படிக்கக்கூடியவள், மிகவும் அமைதியாகவே இருப்பாள். இவர்கள் இருவரும் எப்படி நண்பர்கள் ஆனார்கள் என்பதை அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். நன்றி.